கொஞ்ச காலத்துக்கு முடியும். ஒரு 2 மாசத்துக்கு ஒரு ஊர்ல போய் இருந்து இவர் மாதிரி ஒரு ஆள் உண்டாங்கிற மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு 2 மாசம் நடிச்சுட்டா போதும், அந்த ஊர்ல நம்மளை ஏத்துக்கிடுவான். அதுக்கப்புறம் நம்ம தலைவருங்களா எது வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா எங்க பிறந்தோமோ எங்க வாழ்ந்தோமோ அங்க போய் நான் வந்து அல்லாஹ்வுடைய தூதரு என்று சொல்லி அதுக்கு எதை ஆதாரமா அல்லாஹ் வைக்க சொல்றான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உமுரம் மின் கப்லிஹி, இதுக்கு முன்னால் பல வருடங்கள் நான் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே, அஃபலா தாக்கிலூன், இதை சிந்திக்க மாட்டீர்களா? அதாவது எப்படி அவர் தன்னுடைய தூதுத்துவத்தை நிரூபிக்க சொல்றான்னு கேட்டா, எப்ப 20 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் உங்களோட தானே வாழ்ந்தேன், முந்தின 20 விட்டுருங்க, சின்ன பிள்ளை அதை கணக்குல எடுத்துக்கிற மாட்டாங்கன்னு வைங்க. ஒரு 20 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து நான் உங்களோட தானே வாழ்ந்திருக்கிறேன். அப்ப உங்கள்ட்ட நான் வாழ்ந்த வகையில என்ன எல்லாரும் பார்த்திருப்பீங்கல்ல. 20 வருஷமாவா ஒருத்தன் வந்து அப்பளுக்கு இல்லாம நடிக்க இயலும்? இந்த மாதிரி இறை தூதர்னு சொல்வதற்காக 20 வருஷத்துக்கு முந்தையா ஒருத்தன் வந்து பிளான் பண்ண இயலும்? இறை தூதர் நம்ம 20 வருஷத்துக்கு பிறகு சொல்லணும்னு பிளான் பண்ணி யாராவது நடிக்க இயலுமா? உங்களோட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், உங்களை மாதிரியே இருக்கிறேன், உங்களோட வாழ்ந்த வகையில நான் பொய் சொல்லி இருக்கிறேனா? இதுக்கு கொண்ட அர்த்தம் என்ன? நான் உங்களோட வாழ்ந்திருக்கிறேன்னு அதை நீங்கள் விளங்க மாட்டீர்களா? அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வகையிலும் மனிதராக இருந்தார்கள். நம்மள மாதிரியே சாப்பிட்டார்கள், நம்மள மாதிரியே குடித்தார்கள், நம்மள மாதிரியே தூங்கினார்கள், நம்மள மாதிரியே இயற்கை உபாதைகளுக்கு ஆளானார்கள், கவலைப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், நோய்வாய்ப்பட்டார்கள், மனைவி மக்களோடு வாழ்ந்தார்கள், புள்ள குட்டிகளை பெற்றார்கள். இதெல்லாம் வந்து எந்த வகையிலும் இது தனித்தன்மை அவர்கள் பார்க்கல. அப்படி நம்மள மாதிரி தான் இவர் எல்லா வகையிலும் இருக்கிறாரு என்று நினைக்கப்படுற ஒரு ஆள் போய்கிட்டு நான் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. அதுக்கு எதை சான்றா காட்டுறாருன்னு சொன்னா, என் வாழ்க்கை தான் சான்று. நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்கு என்ன சான்று என்று கேட்டா, நீ செஞ்ச 20 வயசுல நீ செஞ்சதை நான் செஞ்சனா, நீ 25 வயசுல செஞ்சதை நான் செஞ்சனா, நீ 30 வயசுல என்னென்ன பண்ணி அதை நான் செஞ்சனா, நீ 35 வயசுல என்னென்ன பண்ணி அதை நான் செஞ்சனா, அப்படித்தானே இப்ப செய்வான் எல்லாரும். நீ என்ன செஞ்சீங்க, நீங்க அத்தனை பேர் என்ன செஞ்சீங்களோ அது மாதிரி நான் செஞ்சனா அப்படின்னு சொல்லி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அல்லாஹ்ட்ட இருந்து தான் வந்திருக்கிறேன், நான் அல்லாஹ்வுடைய செய்தியை தான் சொல்றேன் என்பதற்கு ஆதாரம் என்னுடைய வாழ்க்கை. தன் வாழ்க்கையவே முன்னாடி கொண்டே வைத்து நிரூபிக்கிறார். எப்படி தனித்து விலகுன்னு பாக்குறீங்களா? நான் தான்ப்பா, நான் தூதர் என்பதற்கு நான் தான் ஆதாரம். நான் இறை தூதர் என்பதற்கு வேற யாரும் வந்து சாட்சி சொல்ல வேண்டாம். நான் இறை தூதர் என்பதற்கு என் கடந்த கால வாழ்க்கை ஆதாரம். எந்த அளவுக்கு ஆதாரம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று அல்லாஹுவால் நியமனம் செய்யப்பட்ட பிறகு முதல் உத்தரவு வருகிறது, நீ ஓதுவீராக இக்ரான்னு வருது. நீ ஓதுவீராக என்ன அர்த்தம்? நீ விளங்கிக்க, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை ஃபர்ஸ்ட் நீ விளங்கிக்க அப்படின்னு உத்தரவு வருது. மக்களுக்கு சொல்ல சொல்லி உத்தரவு வரல, முதல்ல நீ விளங்கணும், அதான் ஃபர்ஸ்ட் ஆர்டர். அதுக்கப்புறம் என்ன உத்தரவு வருது? அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை பண்ணு. முத உத்தரவு நீ ஒழுங்கா தெரிஞ்சுக்க. இரண்டாவது உத்தரவு ஊர் உலகத்துக்கு சொல்றது முந்தி உன் சொந்தத்துக்கு சொல்லு, உன் குடும்பத்தாருக்கு சொல்லு அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து குடும்பத்தாருக்கு இந்த ஏகத்துவ கொள்கையை, ஒரு கடவுள் கொள்கையை எடுத்து சொல்லு என்று அல்லாஹ் வந்து உத்தரவு போடுறான். உத்தரவு போட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையும் ஒன்னா திரட்டுறாங்க. எந்த எல்லாரையும்? சொந்த பந்தங்களை, அவங்களுடைய குடும்பத்தாரை எல்லாம் ஒன்னா திரட்டுறாங்க. தகப்பனோட பிறந்தவர்கள், தாயோடு பிறந்தவர்கள், தகப்பனோட பிறந்தவருடைய பிள்ளைகள், தாயோடு பிறந்தவருடைய பிள்ளைகள், தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மகள்கள் கூட என்ன செய்கிறாங்க, அந்த சபைக்கு அழைக்கப்படுறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உள்பட எல்லாரும் அங்கே ஆஜராகி விடுகிறார்கள். எல்லாரையும் அழைத்து வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் வந்து இறை தூதராயிருக்கிறேன், இறைவனிடமிருந்து எனக்கு செய்தி வருகிறது அப்படின்ற ஒரு மெசேஜை சொல்வதற்கு முன்னாடி அந்த மக்கள்கிட்ட ஒரு நற்சான்றை வாங்குறாங்க. இந்த செய்தியை சொல்ல முந்தி ஒரு நற்சான்று, என்ன சான்று கேட்கிறாங்க? நீங்கள் இந்த சஃபாங்கிற குன்றுக்கு அருகே இருக்கிறீர்கள். சஃபாங்கிறது மக்காவுல உள்ள ஒரு சின்ன மலை குன்று. அந்த மலைக்கு பின்புறமாக ஒரு பெரிய கூட்டம், எதிரிகளுடைய கூட்டம் உங்களை தாக்குவதற்காக படையெடுத்து வருகிறது என்று நான் உங்களிடத்திலே சொல்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொந்தக்காரங்களாம் அப்படி கூட்டி வச்சுக்கிட்டு சொல்றாங்க, இந்த மலைக்கு பின்புறமாக உங்களுடைய எதிரிகள் உங்களை தாக்குவதற்காக வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நான் சொன்னால், நீங்க போய் அதை செக் பண்ணாம, நெசமா வர்றாங்களா என்று மலையில ஏறி பார்த்து உறுதி செய்யாமல் என் சொல்லை மட்டும் வைத்து நீங்கள் நம்புவீர்களா கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? மலைக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வருதுங்கிறேன், நீங்க யாரும் மலையில ஏறல, மலையை பார்க்கல, மலைக்கு பின்னாடி கூட்டம் வருதா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. நான் தான் உங்கள்கிட்ட வர்றேன், நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், இதோ மலைக்கு பின்னாடி ஒரு எதிரி கூட்டம் வருது, உங்களை தாக்க வருது என்று நான் சொன்னால் அதை நீங்கள் நம்புவீர்களா? அப்ப எல்லாரும் கோரஸா ஒரே குரல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுகா, உண்மையை தவிர வேற ஒண்ணும் பேசி நான் உங்களை அறிஞ்சது இல்லையே, அவங்க என்ன சொல்றாங்க? நம்புவீங்களாவா? எப்படி நம்பாம இருக்கிறது? நீங்க என்னைக்காவது ஒரு நாள் பொய் சொல்லி இருந்தா அது மாதிரி இன்னைக்கு சொல்றேன்னு நாங்க நினைக்குவோம். நாங்கள் அறிந்தவரை, எங்களோடு நீங்கள் வாழ்ந்தவரை, பழகிய வரை நாங்க ஒரு பொய் சொல்லி உங்களை கண்டதில்லையே. மாஜர்ற பொய் தான் மனுஷன் செய்யறதுல சின்ன தப்புங்க. பொய் சொல்லாத ஒரு ஆள் இருக்குமா சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் பொய் சொல்றோம். அடுத்தவனை பாதிக்கிற அளவுக்கு சொல்லாதவர்கள் கூட விளையாட்டு போக்குல பொய் சொல்லக்கூடியவர்கள் நிறைய இருக்கத்தான் செய்கிறோம். ஒரு பொய்யும் சொல்லாம ஒரு மனுஷனால வாழ இயலுமா? வாழ இயலாது, எவனாலே முடியாது. அதாவது ஒரு நாளைக்கு பொய் சொல்லாம இருக்கலாம், நமக்கு ஒரு நாளைக்கு கூட முடியாது. வேணா பரிச்சு வச்சு பாருங்க, நாளைக்கு பூரா எந்த பொய் சொல்வது இல்லை, அதுல தேர்வோமான தேர முடியாது. ஆனால் ஒரு மனிதர் வந்து 40 வருஷ காலம், 40 வருஷத்துல 15 20 வருஷம் கழிச்சிட்டா கூட 20 வருஷ காலம் ஒரு பொய் சொல்லி நாங்க பார்க்கலையே என்று அந்த சமுதாயம் நற்சான்று வழங்குகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை எப்படி நிரூபிக்கிறாங்க? அல்லாஹ் எப்படி நிரூபிக்கிறான்? அவருடைய தனித்தன்மையை காட்டி அவருடைய தூய்மையை அல்லாஹ் என்ன செய்யறான்? பிரகடனப்படுத்த செய்கிறான். அப்ப இந்த இஸ்லாம் மார்க்கத்தினுடைய இது ஒரு தனி சிறப்பு. யார் இந்த மார்க்கத்தை நமக்கு கொண்டு வந்தாரோ அவர் அப்படி அப்பழுக்கு இல்லாத ஆட்களா காட்டுறதுங்கிற சாதாரண ஒரு விஷயமா? சாதாரண ஒரு பெருமை நினைக்கிறீங்களா? அப்ப இறை தூதர் ஆவுறதுக்கு முன்னாடி, அதுவும் அதான் இறை தூதருக்கு முன்னாடி தப்பு தண்டா இருந்தா கூட அதுக்கு ஏதாவது சால்சாப்பு சொன்னா மக்கள் ஏத்துக்குருவாங்க. அது முந்தி உள்ளது தானே, இப்ப நான் செஞ்சேனா அப்படின்னு கேட்கலாம். இறை தூதர் ஆவுறதுக்கு பிந்தி நம்ம வாழ்க்கையை சரி பண்ணி கொண்டால், இறை தூதர் ஆவுறதுக்கு முந்தி என்னத்தையாவது பண்ணி இருந்தா கூட மக்கள் வந்து அது தப்பா எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இப்ப நம்ம தௌஹீத சொல்றோம், தௌஹீத சொல்றதுக்கு முந்தி நம்ம எப்படி இருந்தோம்னு எடுத்தா தேர்வோமா? தேர மாட்டோம். நாலு பேர் சுத்தி கேட்போம், உங்களுக்கு தெரியாதா, நீங்களும் தானே உங்களுக்கு ஓதுனிய, நீங்களும் தானே சிறுக்கு வச்சுன்னு என்னை கேட்டா நாம என்ன பதில் சொல்லுவோம்? இல்லைன்னா சொல்லுவோம். ஆமாப்பா, அது அறியாம காலத்துல செஞ்சது, தௌஹீதுக்கு வந்துட்டு நான் செஞ்சேனா அப்படிதான் நம்ம எல்லாரும் கேட்கிறோம். எல்லாரும் எப்படி கேட்போம்? தௌஹீத் விளங்காத காலத்துல செஞ்சது ஏன்ப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, விளங்குன பிறகு நான் செஞ்சேனா? இப்படித்தான் நம்மள யாரா இருந்தாலும் சொல்ல இயலுது. செய்யவே இல்லைன்னு சொல்ல இயலுமா? ஒரு ஆளுக்கு சொல்ல முடியுமா? இந்த மனிதரை வைத்து அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றான்னு கேட்டா எப்படி சொல்ல சொல்றான்? மகாஜர்ரபுனா அலைக்க இல்லா சிதுகா, உங்களிடத்திலே உண்மையை தவிர வேற உண்மையை நாங்க பார்த்தது இல்லையே. அதனாலதான் பட்டமே கொடுத்தான், சாதிக்குன்னு பட்டம் கொடுத்தான். யாரு? அந்த சமுதாயமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பேர் என்ன? உண்மையாளர், நம்பிக்கையாளர். இவர் எத்தனை கோடிக்கு நம்பலாம், இவர் வந்து மோசடி செய்ய மாட்டார், இவர் எந்த கட்டத்திலையும் உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தூய்மையை நிரூபிக்கிறான். அது கூட பாருங்க, அல்லாஹ்.